எனக்கு ஒரு திமுக தலைவர் சொன்னார், இல்ல இல்ல Annamalai வந்து இந்தி எதிர்ப்பு போராட்ட தியாகிகளை கொச்சைப்படுத்தி விட்டான், அவர்களை எல்லாம் பிச்சு போன செருப்புன்னு சொல்லிட்டான். ஐயா, இன்னைக்கு நான் திராவிட முன்னேற்ற கழகத்தை பார்த்து கேட்கிறேன், இந்தி மொழி எதிர்ப்பு போராட்டத்திலே எத்தனை பேர் உயிர் மடிந்தார்கள், அவங்களுடைய குழந்தைங்க எல்லாம் எங்கேன்னு நான் கேட்கிறேன். யாராவது திமுக பொறுப்புல இருக்கிறாங்களா? இல்ல இந்தி மொழி எதிர்ப்பு போராட்டத்தின் போது தீக்குளித்து யார் இறந்தார்களோ அவருடைய குழந்தைகள் யாராவது எம்எல்ஏ எம்பியா இருக்கிறாங்களா? இந்தி மொழி போராட்டத்திலே யார் தீக்குளித்து இறந்தார்களோ அவர்களை வைத்து அரசியல் செய்து உங்களுடைய குழந்தைங்க தான் இன்னைக்கு எம்பி எம்எல்ஏவா இருக்கிறாங்க. அதனால் திமுக என்கின்ற கட்சிக்கு இந்தி மொழி எதிர்ப்பு போராட்டத்தின் பொழுது யார் உயிரிழந்தார்களோ அவர்களை பற்றி பேசுவதற்கு எந்த ஒரு அருகதையுமே இல்லை. இதனாலதான் தந்தை பெரியார் அவர்கள் அந்த காலத்திலேயே சொன்னார். தந்தை பெரியார் அவர்கள் சொன்னதை இந்த நேரத்தை திமுக காரங்களுக்கு நான் ஞாபகப்படுத்த விரும்புகின்றேன். பெரியார் அவர்கள் சொன்னார், இந்தி எதிர்ப்பு போராட்டம் என்கின்ற பெயரிலே பொது சொத்தை சேதப்படுத்திய நாலு காளிகளை சுட்டிருக்க வேண்டும் என்று பெரியார் ஐயா சொன்னார். அப்ப பெரியார் ஐயா சொன்னது தப்பா? இன்னைக்கு நான் திமுக பேசுவதெல்லாம் பழைய செருப்புக்கு சமம் என்று சொல்லும் பொழுது திமுக என் மேல பாய்ச்சல்ல வர்றாங்க. இன்னைக்கு யார் இவர்கள் தந்தை என்று கொண்டாடுகின்றார்களோ தந்தை பெரியார் அவர்கள் சொல்லிருக்கின்றார்கள், இந்தி எதிர்ப்பு போராட்டம் என்கின்ற பெயரிலே பொது சொத்தை சேதப்படுத்திய நான்கு காளிகளை அப்பொழுதே சுட்டிருக்க வேண்டும். அப்ப பெரியார் ஐயாவே நீங்க தப்புன்னு சொல்றீங்களா? அதனால திராவிட முன்னேற்ற கழகம் மறுபடியும் இதே போல மக்களை ஏமாற்றுவதற்காக பேசினால் யாரும் நம்ப போவதில்லை. ரெண்டாவது திமுக சொல்லுவான், ஐயோ மோடி ஐயா பணமே கொடுக்க மாட்டாங்க, நம்ம நூறு ரூபாய் அனுப்பிச்சா இருபத்தி எட்டு ரூபா தான் அனுப்புறாங்க, பணமே வரமாட்டேது. சகோதர சகோதரி, நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். இங்க தாய்மார்கள் இருக்கிறீங்க. நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் நம்ம ஆட்சிக்கு வந்த பொழுது ஒரு நாளைக்கு சம்பளம் நூத்தி எழுபத்தி நாலு ரூபாய். இரண்டாயிரத்தி பதினான்குல யாரெல்லாம் நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தில் வேலை செய்தீர்களோ உங்களுக்கு சம்பளம் வெறும் நூத்தி எழுபத்தி நான்கு. ஐயா இன்னைக்கு மார்ச் முப்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்திலே ஒரு நாள் சம்பளம் முன்னூத்தி பத்தொன்பது ரூபாய். இதுவரை அறுபதாயிரம் கோடி ரூபாய் மத்திய அரசு நூற்றுக்கு நூறு சதவீதம் நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துல நூற்றுக்கு நூறு சதவீதம் சம்பளம் மோடி ஐயா கொடுக்கிறாங்க. உங்க சம்பளம் என்பது மோடி ஐயா வங்கி கணக்கு அனுப்புறாங்க. இதுல ஒரு பைசா திமுக கொடுக்கலைங்க. நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துல ஒரு பைசா திமுக கொடுக்கலை. நூத்தி எழுபத்தி நான்கு ரூபாயாக இருந்த சம்பளம் இன்னைக்கு முன்னூத்தி பத்தொன்பது. இது சாதனை இல்லைங்களா? ஏழை மக்களுக்காக நாம் பாடுபடவில்லையா? ஆனா திமுகவை பொறுத்தவரை இதெல்லாம் கணக்கு இல்லைங்களா? அந்த இருபத்தி எட்டு ரூபாங்கிற கணக்கு என்னன்னா, நேரடியாக மத்திய அரசு மாநில அரசுக்கு நிதி பகிர்மானமாக என்ன அனுப்பி இருக்கின்றார்களோ அது மட்டும்தான் இருபத்தி எட்டு சதவீதமா. விவசாய பெருமக்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் அனுப்பிச்சு அது கணக்குல வராதுங்களாமா. விவசாய பெருமக்களுக்கு இதுவரை போட்ட முப்பதாயிரம் ரூபாய் கணக்குல வராதுங்களாமா. கேஸ் மானியம் கணக்குல வராதாமா.
நேரடியாக உங்க வங்கி கணக்குக்கு மோடியை அனுப்பக்கூடிய எந்த பணமும் நாங்கள் கணக்கில் எடுத்துக்கொள்ள மாட்டோம். கோபாலபுரத்துக்கு அந்த பணம் கொடுத்தா தான் நாங்க வெளியே பேசுவோங்கிறாங்க. எங்களுக்கு தெரியுங்க ஐயா, கோபாலபுரத்துக்கு எது கொடுக்கணும், எது கொடுக்கணுங்க? ரேஷன் கடையில அரிசி கொடுக்கின்றோம், மஞ்சப்பை மட்டும் நீங்க கொடுக்குறீங்க, அதுக்காக கோபாலபுரம் குடும்பத்துக்கு கொடுக்கணுமா? சென்னை வெள்ளத்திலே ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தார்கள் வெள்ளத்திலே பாதிக்கப்பட்டவர்களுக்கு. ஐயாயிரத்தி நானூறு ரூபாய் மோடி ஐயா பணம், ஆனா கவர் மட்டும் ஸ்டாலின் ஐயா. எத்தனை நாட்களுக்கு இதே போன்று பொய்யை பேசிக்கொண்டு தமிழகத்திலே சுற்றி கொண்டிருப்பார்கள். அதனால் சகோதர சகோதரிகளே, நீங்கள் மிக தெளிவாக இருக்க வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் ஒரு சாதாரண தேர்தல் இல்லைங்க. ஒரு மிகப்பெரிய வலிமையான உலக நாடுகள் எல்லாம் திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒற்றை மனிதர் ஆட்சியிலே வந்து மூன்றாவது முறையாக ஒரு வலிமை மிகுந்த பாரதத்தை உருவாக்கக்கூடிய தேர்தல். அதிலே நம்முடைய பங்களிப்பு இருக்க வேண்டும். நாளைக்கு நம்ம குழந்தைங்க கேட்பாங்க, இன்னைக்கு நம்ம ஓட்டு போடல, நம்முடைய குழந்தைகள் கேட்பாங்க, ஏன் பாட்டி, ஏன் தாத்தா, எங்கப்பா, எங்கம்மா, உங்களுக்கு தெரியும் அன்னைக்கு நீங்க மோடி ஐயா ஓட்டு போட்டு நானூறு எம்பிக்களை தாண்டி உட்கார வச்சிருந்தா நான் ஒரு உலகத்தினுடைய முதன்மை நாட்டுல வாழ்ந்திருப்பேன். ஏன் நீங்க மோடி ஐயாக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல ஓட்டு போடவில்லை என்று நம்முடைய குழந்தைகள் நம்மளிடம் கேட்பார்கள். பத்தாண்டுகள் கழித்து நம்முடைய குழந்தைகளுடைய எதிர்காலம் ஒரு வலிமையான முதன்மையான பாரதத்திலே வாழ வேண்டும் என்றால் மோடி ஐயா அவர்களுக்கு மூன்றாவது முறையாக நாம் வாய்ப்பளித்து அப்படிப்பட்ட ஒரு பாரதத்தை கட்டமைக்க ஒரு அற்புதமான வாய்ப்பு கொடுக்க வேண்டும். ஐயா, நாம் இன்னைக்கு நானூறு கேட்கிறோம். எதற்கு நானூறு கேட்கின்றோம் என்றால், பாராளுமன்றத்திலே இன்னும் கடுமையான முடிவுகளை எடுக்கப் போகின்றோம். இன்னைக்கே நல்ல செய்தி உங்களுக்கு சொல்றாங்க ஐயா, மோடி ஐயா சொல்லல, ஆனா நமக்கு தெரியும். கடுமையான முடிவுனால் நமக்கு தெரியும் நதிநீர் இணைப்பு வந்து கொண்டே இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சகோதர சகோதரி, நதிநீர் இணைப்பு அதற்காக நாம் ஏங்கிக் கொண்டிருக்கின்றோம். அதை செயல்படுத்துவதற்கு தைரியம் தேவை. இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் பணம் வேண்டும். அதை ஒரு ஆட்சி, ஒரு கட்சி, ஒரு மனிதன் செய்ய முடியும் என்றால் ஒரே ஒரு மனிதன் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மட்டும்தான் நதிநீர் இணைப்பை கொண்டு வர முடியும். இதெல்லாம் வரலாறுங்க, இதெல்லாம் அடுத்த தலைமுறைக்குங்க ஐயா. இன்னைக்கு நீங்க ஓட்டு போறது நமக்காக இல்லை, நம்முடைய அடுத்த தலைமுறை நல்ல ஒரு நாட்டிலே வாழ வேண்டும் என்பதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தஞ்சாவூரிலே நாம் வாக்களிக்க இருக்கின்றோம். அதனால் சகோதர சகோதரிகளே, மறுபடியும் உங்களை பெரிய வேண்டுகோளாக நான் வைக்கின்றேன். இந்த வரலாற்று பிறையை நாம செய்துவிடக் கூடாது. திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரசுக்கு இங்க வேலையே இல்லைங்க, வேலையே இல்லை. இன்னைக்கு நாட்டினுடைய வளர்ச்சிக்காக சிந்திக்கக்கூடிய, விவசாயிகளுடைய நலனுக்காக சிந்திக்கக்கூடிய ஒரே ஒரு ஒற்றை தலைவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான். நீங்கள் கருப்பு முருகானந்தம் அவர்களை தேர்ந்தெடுக்கும் பொழுது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய நேரடி தளபதியாக இருப்பார்.
என்ன வேண்டுமானாலும் தஞ்சாவூருக்கு செய்து காட்ட முடியும். அப்படிப்பட்ட வல்லமை அவருக்கு இருக்கிறது. அதனால் தான் பிரதமர் அவர்களே நேரடியாக அண்ணன் கருப்பு முருகானந்தம் அவர்களை தேசிய ஜனநாயக கூட்டணியில நம்முடைய வெற்றி வேட்பாளராக தஞ்சை மண்ணிலே களமிறங்கி இருக்கின்றார். மறுபடியும் ஒரு முறை நம்முடைய கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஐயா, வந்திருக்கக்கூடிய எல்லா நண்பர் நண்பர்களுக்கும் சகோதரர்களுக்கும் சகோதரிகளுக்கும் பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து எங்களுடைய உரையை முடித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத அன்னையின் புகழ்.